Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். வாரத்தினுடைய கடைசி நாள் நம்மளுடைய market நிஃப்டி வந்து ஒரு ப்ளஸ் 21 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 பாயிண்ட் வந்து கேப் டவுனில் தான் ஓப்பனு. கேப் டவுனில் ஓப்பன் ஆகி டே லோ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,170 68, 168 தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா டே லோ. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே லோ. நம்ம வந்து சப்போர்ட் லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தது வந்து பிரேக் அவுட் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,160 வந்து ஒரு பிரேக் அவுட் லெவலு. இந்த லெவலில் பிரேக் அவுட்டை பண்ணால் கீழே வரும்னு சொல்லி தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். பட் ஆனால் இந்த லெவல்ஸில் இருந்து சப்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் market வந்து மேலே போய் திரும்ப ஹை நியரஸ்ட் பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே ஹைலாம் வந்து டே ஹைட்டை தான் வந்து க்ளோசிங்கே ஆகிருக்கு. அதாவது டே ஹை வந்து 24,315 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. 24,315 வந்து டே ஹையு. டே லோ 24,168 வந்து டே லோ. க்ளோசிங் வந்து 24,324 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு. Rise on sell buy on டிப்புன்னு தான் கொடுத்துருந்தோம். இப்போ திரும்ப நம்மளுடைய market டுக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே பிரேக் அவுட் லெவலில் அப்சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,401 வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரேக் அவுட் லெவலு. அதேமாதிரி கீழே டவுன் சைடு செல்லிங்க்கான பிரேக் அவுட் லெவல் வந்து 24,160 தான் வந்து திரும்பவும் அகைன் அதே சேம் லெவல்ஸ் தான். இப்போ நம்ம market வந்து மண்டே வந்து ஓப்பன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா market வந்து ஃப்ரைடே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேப் டவுனில் ஓப்பன் ஆகி திரும்ப மேலே போய் திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப க்ளோசிங் மட்டும்தான் நல்லா ஏற்றிருக்காங்க. market க்ளோசிங் நல்லா ஏறி இருக்கிறது. திரும்ப market ஓப்பனே மண்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ், அதாவது லைஃப் டைம் ஹை 24,401 தான் லைஃப் டைம் ஹை, அல்லது 380 அல்லது 400 ரேஞ்சே ஓப்பன் ஆனாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து செல் தான் நம்ம market ரிமைனிங். அதாவது ஓப்பனை பொறுத்த வரைக்கும் இந்த லெவல்ஸுக்கு மேலே 24,401க்கு மேலேயே ஓப்பன் ஆகி சஸ்டைன் ஆகி மேலேயே நிற்கணும். சஸ்டைன் ஆகி இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருந்தால் மட்டுமே நம்ம வந்து லாங் எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம லாங் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். 24,380 400 ரேஞ்சிலே ஓப்பன் ஆனால் கூட நம்ம கோ டு ஷார்ட்டு தான் நம்மளுடைய நிஃப்டி. அதேமாதிரி கீழே கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலும், அதாவது அதாவது கீழே கேப் டவுன் ஒரு 50 பாயிண்ட் ஒரு 100 பாயிண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலும் இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் நம்ம ஷார்ட் போகக்கூடாது. 24,160 இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணி சஸ்டன் ஆகி கீழேயே இருந்தால் மட்டுமே நம்ம கோ டு ஷார்ட். திரும்ப இந்த லெவல் உடைக்காத வரைக்கும் தான் நம்ம ஷார்ட் போகணும். அது வரைக்கும் நம்ம ஷார்ட் போகக்கூடாது. திரும்பவும் நம்ம market வந்து மேலே ஓப்பன் ஆனால் ஷெல்லு, கீழே ஓப்பன் ஆனால் பை. இந்த லெவல்ஸ் தான் ஸ்டாப் லாஸ். இந்த லெவல்ஸ் ஸ்டாப் லாஸ் ஒன்று, இது ஒன்று ஸ்டாப் லாஸ். முக்கியமான பாயிண்ட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,401 செல்லிங்க்கு ஸ்டாப் லாஸு, பையிங்க்கு ஸ்டாப் லாஸு 24,160. இது வந்து பையிங் ஸ்டாப் லாஸ். இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸு. இந்த லெவல்ஸை வச்சு தான் நிஃப்டினுடைய லெவல்ஸ் வந்து மண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இப்போ அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. பேங்க் நிஃப்டி வாரத்தினுடைய கடைசி நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேப் டவுனில் தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகி கீழே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,290 வரைக்கும் லோ வந்துட்டு டே ஹை வந்து 52,660 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் வந்து ஒரு 443 பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மோஸ்ட்லி பேங்க் நிஃப்டி இந்த அளவுக்கு கீழே வர்றதுக்கு ரீசன் காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்கினுடைய டவுன் சைடு தான் வந்து பேங்க் நிஃப்டி ஒரு நல்ல ஒரு செல்லிங்க்கு ஃபாலோ ஆக சான்ஸு. இப்போ திரும்ப இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, திரும்ப நம்ம பேங்க் நிஃப்டி டவுன் சைடுக்கான சப்போர்ட் வந்து 52,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது 52,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. அதேமாதிரி மேலே அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 52,800 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்து அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 53,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டியோட பிரேக் அவுட் லெவல்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 53,180 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப் சைடுக்கான பிரேக் அவுட்டு. கீழே டவுன் சைடுக்கான பிரேக் அவுட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழே டவுன் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 52,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 51,800, சாரி 51,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டவுன் சைடுக்கான பிரேக் அவுட் லெவல்ஸு. இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கீழே வந்து 52,000 ரேஞ்சில் ஓப்பன் ஆனால் நம்ம அந்த இடத்துல கோ டு லாங். 52,000 ரேஞ்சுக்கு ஓப்பன் ஆனால் கோ டு லாங். அப்படி இல்லை market வந்து அப் சைடில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது கேப் அப், அதாவது மேலே 52,800, 52 900 இந்த ரேஞ்செலாம் ஓப்பன் ஆகும்போது நம்ம திரும்ப அந்த ஹையில் வந்து செல்லிங்கும் லோவில் வந்து பையிங்கும். செல்லிங்க்கு ஸ்டாப் லாஸ் வந்து அதாவது 53,180 தான் வந்து செல்லிங்க்கு ஸ்டாப் லாஸு. அதே மாதிரி கீழே லோவில் வந்து பையிங் எடுக்கலாம் அப்படின்னா 52,000 வந்து ஒரு ஸ்டாப் லாஸ். 52,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டாப் லாஸு. பையிங்க்கு ஸ்டாப் லாஸ் வந்து 52,000மும் செல்லிங் ஸ்டாப் லாஸ் வந்து 53,180. இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கான ஒரு major levels. Coming days Monday வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு எவ்ரி ட்ரேடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிங்க. Stop loss in case place பண்ணலை அப்படின்னாலும் அந்த லெவல்ஸ் வந்தோடனே ஸ்டாப் லாஸ் வந்து எக்ஸிட் ஆகிடுங்க. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.